Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க மொத்தம் 5 வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கானை அமர்த்தி ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறோம்னா அடிக்கடி நம்ம வீடியோக்கள் அப்லோடு செய்துகிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடங்கள் வரும்போது உடனே வாங்கிக்கலாங்க. அதனால தான் சொல்கிறோம். அதுமாதிரி நம்ம போடுற வீடியோலாம் பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஏற்காடு மலை அடிவாரம், ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு மலை அடிவாரம். அருமையான கிளைமேட்டில் சூப்பராக குளு குளுன்னு உள்ள ஏரியாவில் அருமையாக அமைஞ்சிருக்குங்க இந்த வீட்டு மனைகள். லைனாக வந்து பார்த்திங்கன்னா 4 வீட்டு மனைகள் இருக்குது. ஒரு ஒரு வீட்டு மனையினுடைய அளவு வரம்னு பார்த்தீங்கன்னாக்கா 30 அடி அகலம், 50 அடி நீளம். இந்த அளவுள்ள 4 வீட்டு மனைகள் அட்ஜாயிண்டாக இருக்குங்க. இது வாங்கி அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அப்படியே ஏற்காட்டை பார்த்த மாதிரியே நீட்டாக கட்டிக்கலாங்க. சூப்பராக இருக்கும். கிளைமேட்டும் அருமையாக இருக்கும் உங்களுக்கு இந்த ஏரியா. அதனால் பாருங்கள், சேலத்துக்கும் மிக அருகாமையில் இருக்குது. அதனால் நம்ம போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்லா இருக்குங்க. விலை ஓரளவுக்கு குறைந்த விலையில் இதுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இந்த ஏரியாவெலாம் வந்து விசாரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு தெரிஞ்சிடும். குறைந்த விலையில் இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது மாதிரி வந்து 6-7,000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கி அழகான ஃபார்ம் ஹவுஸ் ஒருத்தர் கட்டி பாருங்கள், ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்காரு. அதிலேருந்து அப்படியே அட்ஜாயினில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 வீட்டு மனையில் இருக்குது. சூப்பராக அப்படியே வடக்கு பார்த்து வச்சோம்னா ஏற்காட்டை பார்த்த மாதிரி அழகாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான இடங்க. இந்த 4 வீட்டு மனைகளும் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இது நம்ம அப்படியே டோட்டலாக வாங்கி கூட வடக்கு வேணாலும் வச்சு வீடு கட்டிக்கலாம், மேற்குனாலும் வச்சு வீடு கட்டிக்கலாம். வடக்கு வச்சு கட்டணுமா நேராக ஏற்காடு ஹில்ஸை பார்த்த மாதிரி இருக்கும், அருமையாக இருக்குங்க. அது மாதிரி இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனை கிழக்கு பார்த்த ஒரு வீட்டு மனை இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கனாக்கா 30 அடி அகலம், 50 அடி நீளம் உள்ள 1500 சதுரடி. அப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 6000 ப்ளஸ் ஒரு 1500, 7500 சதுரடி இந்த இடத்துல விற்பனையில் இருக்குது. அது மாதிரி ட்ரைனேஜ் வசதியும் நீட்டாக இருக்குங்க. அதனால் எவ்வளோ மழை பெய்தாலும் தண்ணியெலாம் எதுவுமே நிற்காதுங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா மெயின் ரோடு வந்து என்ட்ரன்ஸ் வந்து 40 அடி சாலை கொடுத்துருக்காங்க. அதிலேருந்து உள்ளே வரும்போது 30 அடி சாலை கொடுத்துருக்காங்க. இதனோட ஃப்ளாட்டுக்கு முன்னாடி 23 அடி அகல சாலை வசதியோட அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும், அருமையான வீட்டுமனை.
இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது நேராக தெரியறது எல்லாமே ஏற்காடு மலைங்க, ஹில்ஸ் அது. நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் பஸ்ஸு போகிறது எல்லாமே தெளிவாக தெரியுங்க. அவ்வளோ அருகாமையில் அருமையான ரம்மியமான சூழ்நிலையில் இயற்கை எழில் கொஞ்சம் ஏற்காடு மலை அடிவாரத்தில் அருமையான வீட்டுமனை பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. வாங்கி இன்றைக்கி முதலீடு செய்து வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு இது நல்ல ரேட்டு போகுங்க. ஏன் சொல்கிறோம்னாக்க தற்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொண்டப்பநாயக்கன்பட்டி பஞ்சாயத்தில் அமைஞ்சிருக்குங்க. தற்போது பஞ்சாயத்தாக இருக்குது. கூடிய விரைவில் மாநகராட்சியாக ஆக போகுதுங்க. மாநகராட்சின்னா இன்னும் ரேட்டு கூடுங்க. பாருங்கள், அருமையான மலை அடிவாரம் பக்கமாக சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 பண்ணை வீடுகள் கட்டி ஃபார்ம் ஹவுஸ் கட்டி நீட்டாக எல்லாருமே குடியிருக்காங்க. அதனால் நமக்கு இந்த மாதிரி இடம் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். நேரடியாக வந்து சைட் விசிட்டிங் காட்டுறோம். பிடிச்சிருந்தால் நேரடி ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. டைரெக்டு ஓனர்கிட்டே இருக்குங்க. மற்றபடி வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த லேண்டு சம்மந்தமாக சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. அது மாதிரி உங்களது ஏதாவது சேல் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் கால் பண்ணுங்கள். அது மாதிரி நீங்கள் லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அடிக்கடி அவ்வப்போது இடையில இடையில காண்டாக்ட் பண்ணுங்கள் நமக்கு. ஏன் சொல்கிறோம்னா நீங்கள் ஒரு முறை கால் பண்ணிட்டீங்கனாலும் பண்ணி விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் நம்மளும் விட்டுருவோங்க. அதனால தான் சொல்கிறோம், அடிக்கடி தொடர்பு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அருமையான இடங்கள் குறைந்த விலையில் நிறைய இடங்கள் நம்ம கைவசம் இருக்குங்க. பார்த்து நல்ல முறையில் வாங்கிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.